ஃபிஃப்த்து சம்லேயே நம்ம ஃபஸ்ட்டு டூவில் பார்த்துருக்கோம். B equal to என்னது ninety degree minus C. So C equal to ninety degree minus B. இப்போ இதில் நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கலாம். So cos B minus cos C. இப்போ இதில் வந்து ஒரு இது மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ cos B எடுத்துக்கலாம். இப்போ cos ninety degree பிக்கு வந்து நமக்கு என்ன இருக்குது ninety degree minus C. So cos ninety degree minus C minus cos C. Cos ninety degree minus theta நமக்கு என்னது sin theta. So அப்போது sin C minus cos C. So இதை வந்து இப்போது ஸோ sin two ஏ நமக்கு ஃபார்முலா தெரியும், two sin A into cos A. இப்போ நமக்கு sin A வேணும் அப்படின்னா two sin இந்த two வந்து என்ன செய்யும் நமக்கு டிவைட்ல வந்துடும் into cos A by two. So இந்த இடத்துல ஏக்கு பதிலாக தான் நமக்கு என்ன இருக்கு C. அப்போ two sin C by two cos C by two. So minus அடுத்து பார்த்தீங்கன்னா cos two A equal to one minus two sin squared A. இப்போ இதை நம்ம cos ஏவா கொண்டு வந்தோம்னா one minus two sin square இந்த இன்ட்டில் இருக்க two என்ன செய்யும் டிவைட்ல வந்துடும். ஸோ இங்கே ஏக்கு பதிலாக நமக்கு என்ன இருக்கு C, இந்த C. இப்போ cos சிக்கு பதிலாக one minus two sin square C by two. அடுத்தது இந்த மைனஸை உள்ள கொண்டு வந்து மல்டிப்ளை பண்ணோம்னா two sin C by two cos C by two minus one plus two sin square C by two. So அடுத்தது இந்த மைனஸ் ஒன் என்ன செஞ்சோன்னா அப்படியே அங்கே முன்னாடி கொண்டு வந்துடணும். Equal to minus one plus இங்கே ஒரு two sin C by two இருக்கு, இங்கே ஒரு two sin C by two இருக்கு. ஏன்னா சைன் ஸ்கொயர்னா என்ன அர்த்தம் sin C by two into sin C by two into sin C by two தான் என்னது sin square C by two. So இதுலேருந்து நம்ம ஒரு sin C by டூவை காமனாக வெளியில் எடுத்துடலாம். Two sin C by two O cos C by two plus sin C by two. Next பார்த்தீங்கன்னா இந்த சிக்கு பதிலாக இந்த C இருக்கா ninety degree minus B, இதை வந்து இந்த C இருக்கிற இடத்துல என்ன செய்யணும் அப்ளை பண்ணணும். So minus one plus two sin C by two cos ninety degree minus B by two plus sine ninety degree minus B by two. இப்போ இந்த டூ என்ன செய்யணும்? தனித்தனியாக பிரிக்கணும். So cos ninety degree by two minus B by two plus sine ninety degree by two minus B by two. இப்போ அதை நம்ம டூவால் கேன்சல் பண்ணால் என்ன வரும்? Forty five degree. So minus one plus two sine C by two cos forty five degree minus B by two plus sine forty five degree minus B by two. இப்போ இது வந்து நமக்கு ஸோ இது மட்டும் நமக்கு எப்படி இருக்கு? Cos A minus B formula படி, அதாவது cos A cos B plus sin A sin B. அடுத்து இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா sin A minus B formula படி இருக்கு. அதாவது sin A cos B minus cos A sin B. So இந்த ஃபஸ்ட்டு ஒன்ல நமக்கு ஏக்கு பதிலாக என்னது? Forty five degree. So பிக்கு பதிலாக பி பை டூ. இந்த செகண்ட் ஒன்லேயே அதே மாதிரி தான் ஏக்கு என்னது? ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி, பிக்கும் பி பை டூ. இப்போ இதை ஃபார்முலாவில் அப்ளை பண்ணணும். Equal to minus one plus two sine C by two cos A cos B. So cos forty five degree into cos B by two plus sine forty five degree into sine B by two. So plus அடுத்ததுல sine forty five degree cos B by two minus cos forty five degree sine B by two. So இப்போ நமக்கு cos forty five டிகிரியோட மதிப்பு என்னது? One by root two. அதே மாதிரி தான் sin forty five டிகிரிக்கும் நமக்கு என்னது? One by root two. Equal to minus one plus two sine C by two cos forty five டிகிரிக்கு பதிலாக one by root two cos B by two plus one by root two sine B by two plus one by root two cos B by two minus one by root two sine B by two. இப்போ இந்த ப்ளஸ்ஸும் இந்த மைனஸும் கேன்சல் ஆயிடுது. இப்போ நமக்கு இங்கே ஒன்று இங்கே ஒன்று ஈக்குவலாக இருக்குது. அப்போ minus one plus two sine C by two two into one by root two cos B by two. So A plus ஏனா நம்ம என்ன எழுதுவோம்? டூ ஏன்னு எழுதுவோமா? அதே மாதிரி தான் two into one by two cos B by two. இப்போ இங்கே நமக்கு என்னது இன்ட்டில் தான் இருக்குது. ஸோ இப்போ இந்த டூவை இந்த நம்பர்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வந்துடலாம். Minus one plus two into two by root two into sine C by two cos B by two. இப்போ இதில் வந்து ஒரு டூவை, ஸோ இந்த டூ அல்லது இந்த டூ ஏதாவது ஒன்று என்ன செஞ்சுக்கலாம். இப்போ root two into root two என்னது டூ. ஸோ அப்போ டூ என்ன செஞ்சுக்கலாம், இப்படி ரூட் டூ இன்ட்டு ரூட் டூவாக பிரிச்சுக்கலாம். So minus one plus two into root two into root two by root two sine C by two cos B by two. So இதுலேருந்து ஒரு root two root two cancel ஆகிடும். Equal to minus one plus two root two sine C by two cos B by two. நம்ம நிரூபிக்க வேண்டியது என்னது? Minus one plus two root two காஸ்ல தான் பி பை டூ, சைன்ல சி பை டூ. ஸோ எப்படினாலும் மாற்றி இருக்கலாம், ஆனால் சைனுக்கு சி காஸ்க்கு B. So minus one plus two root two.